சபரிமலை செல்லும் பக்தர்கள் அங்கு சந்திக்கும் அனுபவம் என்ன என்பது குறித்து சென்னை பகுதி ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
இதுவும் ஐயப்பன் அழைச்சா தான் போக முடியும் கண்டிப்பாக. ஐயப்பன் அருளால் இருபத்தோ இருபது வருஷமாக போயிட்டு வந்துட்டேன். இது என்னோட இருபத்தோரு வருஷம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
சீசன் ஆரம்பிச்ச உடனே மக்கள் கூட்டம் அதிகரிக்கிற காரணம் என்ன?
ஒரு ஒரு வருஷமும் அது ஒரு இது மாதிரி ஒரு ஹைப் மாரி ஆகிட்டே போகுது. இப்போ திருப்பதி எப்படி இப்போ லாக் பண்ணி அந்த மாதிரி விடுறாங்களோ, சபரிமலைக்கும் இப்போ அதே மாதிரி ஆகிட்டே போகுது. நிறைய இப்போ நிறைய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வருஷம் வருஷம் தமிழ்நாடுன்ட்டு இல்லை, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்லேருந்தும் புதுசு புதுசாக நிறைய பேர் சின்னவங்கள்லேருந்து மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அது கூட்ட காரணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ எல்லாம் எல்லாம் ஒரே டைமாக போகிறாங்க. அதனால் கொஞ்சம் அது கோயில் நிர்வாகம் வந்து அதுக்கு கேரளா கவர்மெண்ட்டோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா போயிட்டு வர்றவங்களாம் பாதி பேர் போன வாட்டியில் நெய்த்தாங்கெல்லாம் கீழே பம்பையிலே உடைச்சாங்க. அதனால் சின்ன சின்ன அந்த ம மன கஷ்டம் இருக்குது. ஏன்னா அந்த நெய்த்தாங்காய் கொண்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ண தான் கொண்டு போகிறாங்க. இந்த கூட்ட நெரிசலில் குழந்தைங்கள்லாம் கஷ்டப்படும் பார்த்தா நமக்கே அது கண்ணில் கண்ணீர் வருது.
பதிமூணு வருஷமாக போகிறேன். எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் நல்லா இருக்கு, மனசு அமைதியாக இருக்கு.
சீசன் ஆரம்பிச்ச உடனே கூட்டம் ஏன் அதிகரிக்கு?
சீசன் ஆரம்பிச்சுன்னு கூட்டம் எல்லாருமே இந்த கார்த்திகை மாதம் போகணுங்கிறது ஒரு வேண்டுதலாக இருக்கும், அதனால இருக்கு.
சின்ன வயசுலேருந்து ஆசை, அப்பெல்லாம் என்னால் போக முடியல. இப்போதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால யோசிக்காம மாலையை போட்டோம். யோசிக்கவே இல்லை. டக்குன்னு சொன்னாங்க, அக்கா சொன்னாங்க, அப்படியே டக்குன்னு போட்டோம். அது போகணும்னு ரொம்ப நாளாக ஆசை. என்ன கூட்டமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த சாமியை போய் பார்த்துட்டு வரணும்.
சபரிமலையில் பக்தர்கள் சந்தித்த அனுபவம் குறித்து சென்னை பகுதி ஐயப்ப பக்தர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.